வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் மாதம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு, கடகலக்கணத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியிலே சூரியன் புதன், இரண்டாம் இடத்திலே புதன் ராகு, மூன்றாம் இடத்திலே குரு, ஐந்தாம் இடத்திலே சனி, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலே கேது, பத்தாம் இடத்திலே சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்கள் என்ன மாதிரியான கிரக நிலைகளை அடைகின்ற பொ பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசியிலேயே கிரகம் நடைபெற்றக்கூடிய காலங்கள் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் மத்தியிலே ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது மாத ஆரம்பத்திலே பணப்புழக்கம் தாராளமாக இருந்து வரும். ரெண்டாம் இடத்திலே புதன் ராகு, பேச்சு ரொம்ப எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். அதே சமயத்திலே ரெண்டாம் இடத்திலே புதன், பணவரவு தனவரவு உண்டு. இம்மாதம் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், மனைமாற்றங்கள், ஒரு சிலருக்கு ஊர் மாற்றங்கள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஐந்தாம் இடத்திலே சனி, லவ் அஃபேர்ஸ்க்கான வாய்ப்பு, காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. எட்டாம் இடத்திலே கேது, அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சி ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் சொந்த தொழில் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்தால் கூட பார்ட்னர் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். ஏனென்றால் ஏழாம் அதிபதி சனி அஞ்சில் இருக்கிறதுனால பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைய வேண்டிய காலம். அதே சமயத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர் லாபம் அடைஞ்சால் கூட லைஃப் பார்ட்னர் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. லவ் அஃபேர்ஸ்க்கான வாய்ப்பு, லவ் சக்ஸஸ் ஆவதற்கான வாய்ப்பு இந்த மாதங்களில் அதிகமாகவே உண்டு. அதே சமயத்தில் மூன்றாம் இடத்துல குரு, இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம். இந்த இடத்துல மூணில் குரு இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு, சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவர்களுக்கு சகாயம் இக்காலங்களிலே உண்டு. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் மட்டுமல்ல, புதிய விஷயங்களை கற்பதற்கான ஸ்தானமாக இருப்பதால் இக்காலங்களில் நீங்கள் புதிய விஷயங்களை கற்பதற்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வர வேண்டிய காலங்கள் இது அத்தனையுமே உண்டு. ஆறு ஒன்பது கூடிய குரு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் வேலையில் முன்னேற்றம், ப்ரொமோஷன், எதிர்பார்த்த வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு அத்தனையும் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு சுமாரான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பில் சின்ன தடை இருந்தால் கூட கிடைத்த வேலையிலே முதலே அமர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உண்டு. குழந்தைகளுடைய அன்பும் ஆதரவும் இக்காலங்களில் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் உண்டு. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்கள் ஓரளவுக்கு சிறப்பான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் கூட பணப்புழக்கம் உங்களுக்கு சரளமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் அஞ்சில் சனி இருக்கிறதுனால ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலங்கள் இக்காலங்களில் உண்டு.
ஸ்பெகுலேஷனும் அப்படி தான் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கனால எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களில் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த காலத்தில் லோன் கிடைக்கும். அது மாத்திரமல்ல, வேலையில் ப்ரொமோஷன், ஒரு சிலருக்கு அன்சைட்டுக்கான வாய்ப்பு, வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போக வேண்டிய காலங்கள் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு இந்த காலங்களில். அந்த அப்ளை பண்ணால் கூட அதனால் வருமானங்கள் அந்த ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு படிச்சுக்கிட்டே வருமானத்தை சம்பாதிப்பதற்கு ஒரு சிலருக்கு இம்மாதம் வாய்ப்பை உருவாக்க வேண்டிய காலங்கள் உண்டு. மொத்தத்தில் இம்மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஆறாம் அதிபதி மூணில் இருக்கிறதுனால ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருங்க. ஹெல்த் is வெல்த்துங்கிறதுனால சின்ன அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய காலம். அந்த ட்ராவலால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்களும் உண்டு. அந்த ட்ராவலால் உங்களுக்கு நன்மைகளும் உண்டு. இந்த காலங்களில் சிறுதொழில், சுயதொழில் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். ப்ரொடக்ஷன் சைடுமே உற்பத்தி சார்ந்த துறைகளுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. மொத்தத்தில் இம்மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்லணும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த காலத்தில் அதிகப்படுத்த வேண்டிய காலம். மாதத்தின் மத்தியில் கேது எல்லையும் ராகு உங்களுடைய ராசியிலையும் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் சுயதொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. எனவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் சொந்தமாக பண்ணக்கூடியது உங்களுடைய ஜாதகத்தை, ஜனன ஜாதகத்தை பார்த்து சுயதொழில் பண்ண வேண்டிய காலம். தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு எதுவாக இருந்தாலும் அதை கூட்டுங்க. மகாலட்சுமியை வணங்கி வர இக்க இம்மாதம் மிகவும் யோகமான காலங்கள் உண்டு. ராகு லக்னத்தோட தொடர்பு கொள்ள வேண்டிய, உங்களுடைய ராசியிலே தொடர்பு கொள்ள வேண்டிய காலத்தில் தேவாலயங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவும் நற்பலன் ஏற்படும். நன்றி, வணக்கம்.